Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வெங்காயத்தில் ஒரு அருமையான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லா விதமான சாதத்தோடையும் எல்லா விதமான டிஃபன் கூடயும் சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்குங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். ஒரு வாரம் முடிக்கும் கெட்டும் போகாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன வெங்காயம் ஒரு அரை கிலோவுக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் சின்ன வெங்காயமாக எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். பொடி பொடி சின்ன வெங்காயமாக இருந்தால் அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ரொம்ப பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு குக்கர் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன்லேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயிலே செய்யுங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்திருக்கேங்க. நான் ஆரம்பத்தில் காமிச்சேன் அந்த அரை கிலோவுக்கு மேலே இருக்க சின்ன வெங்காயத்துக்கு இந்த அளவுக்கு புளி சேர்த்துனா தான் உங்களுக்கு நல்ல சுவையாக இருக்கும். புளியில் வந்து இந்த நார் தூசு எல்லாம் நல்லா இல்லாமல் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா சூடான எண்ணெயில் அந்த புளியை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா நிறம் மாறி வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணுங்க. கருகிடக்கூடாது, லைட்டாக அப்படி இந்த ப்ரௌன் நிறத்தில் வரும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக அந்த வறுப்பட்ட மணத்தோட நிறம் மாறி வரும். இந்த டைமில் இது கூட நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி முழுக்க முழுக்க சின்ன வெங்காயம் மட்டும்தான் சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பாதி சின்ன வெங்காயமும் பாதி பெரிய வெங்காயமும் சேர்த்து செய்யலாம், நல்லா சுவையாக இருக்கும். எல்லா சின்ன வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துனதுக்கப்புறமா இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த சின்ன வெங்காயத்தோட மேல் தோல் நல்லா சுருங்கி வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் எண்ணெய் இடையில சேர்த்துக்கலாம், கருகிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் தேவைப்பட்ட எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். லைட்டாக அந்த மாதிரி வதங்கி வர டைமில் இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதையும் சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த மேல் தூள் நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்து கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அந்த உப்புலேருந்து வர தண்ணியில் அப்படியே லைட்டாக அந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் வெந்து வரும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சதுக்கு அப்புறமா ஒரு டைம் பரட்டி விட்டுட்டு இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டுடலாங்க. அதுக்கு முன்னாடி இது கூட ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு டைம் கலரி விட்டுட்டு இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குறைஞ்சது ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு எண்ணெய் ரொம்ப கம்மியாக இருக்குது, வேகும்போது அடிப்பிடிக்கும் அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா குக்கருக்கு ஒரு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ குக்கருக்கு ஒரு விசில் போட்டிருக்கேன். ஒரு நாலு விசில் வரட்டும் பார்க்கலாம். அதுக்கு வெந்துட்டுருக்க டைமில் அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு பேனோ இல்லை மாதிரி தாளிப்பு கரண்டியோ வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இந்த வெந்தயம் நல்லா செவந்து பொன்னிறமாக வறுப்பட்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ட்ரையான மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட கொர கொரன்னு இல்லாமல் நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துக்கணும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் ஒரு நாலு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கணும். இப்போ ஒரு கரண்டியோ ஒரு ஸ்மாஷரோ வச்சு லைட்டாக மசிச்சு எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு அடிக்க வேண்டாம், நல்லா வெந்து வந்திருக்கும். அதனால் ஒரு கரண்டியோ ஒரு ஸ்பூனோ ஸ்மாஷரோ வச்சு அங்கங்கே அந்த வெங்காயம் தட்டுப்படுற மாதிரி லைட்டாக மசிச்சு விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அது கூடவே நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருந்த வெந்தய பொடி அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் லைட்டாக கிளறி விட்டு எடுத்துக்கலாம். வெந்தய பொடி லைட்டாக அந்த எண்ணெயில் வறுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வேக வச்சு மசிச்சு வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காய விழுது மட்டும்தாங்க சேர்க்கணும், தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். வெங்காய விழுது இது கூட முழுசாக சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக நம்ம வரமிளகாய் எதுவும் சேர்க்கலை. அதனால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் மிளகாய்த்தூள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். எனக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். காரம் கொஞ்சம் சுருக்குன்னு தான் நல்லா சுவையாக இருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி காரம் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் இந்த எண்ணெயில் லைட்டாக வதக்கினதுக்கு அப்புறமா ஏற்கனவே நம்ம சேர்த்து வச்சுருந்த அந்த வெங்காய விழுதும் இந்த மிளகாய்த்தூளை நல்லா கலக்கிற அளவுக்கு கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நான் வெங்காயம் வதக் வேக வைக்கும் போதே ஏற்கனவே உப்பு சேர்த்தனது தான், அது எனக்கு உப்பே கரெக்டாக இருந்துச்சு. அதனால் உப்பு எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. கடைசியாக இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலரி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் லைட்டில் அப்படியே பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் சைடில் அப்படியே பிரிஞ்சு வந்து சூப்பரான சுவையான vengaya oorugaai ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாதீங்க. ஷெல்ஃப் லைஃப் ஒரு பத்து பதினஞ்சு நாள் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் ஒரு மாதம் வரைக்கும் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான vengaya oorugaai ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.